இது என்ன ரெசிபி பார்க்குறாங்களுமா? ரோட்டு கடை காளான். நம்ம பசங்க விரும்பி சாப்பிட்ற காளான் தான். ஆனால் நம்ம காளான் போட போகிறதில்ல, அதில் வெறும் கேபேஜை மட்டும் வச்சு தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு 1/4 கிலோ சைஸில் ஒரு கேபேஜ் எடுத்துங்க. நல்லா பொடிசாக கட் பண்ணிங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் மைதா போட்டுங்க. ஒரு 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுங்க. கொஞ்சம் மிளகாத்தூள், கரம் மசாலா, அது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. உப்பு போட்டு நல்லா மெஸ்ஸி கலந்து அதை வந்துட்டு பொரித்து எடுத்துங்க. எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து அதை நல்லா உதிரி பண்ணிங்க. சரிங்களா? உதிரி பண்ணிவிட்டு அடுத்து ஒரு பேன் வச்சிங்க. அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுங்க. கருவேப்பிலை போட்டு தாளிச்சிங்க. அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நம்ம வெங்காயத்தை பொடியாக, நல்லா பொடியாக நறுக்கி போட்டுங்க. நறுக்கி போட்டு அதை நல்லா வதக்கிங்க. வதக்கிட்டு அதில் சோயா சாஸ் கொஞ்சம் மிளகாத்தூள், டொமேட்டோ சாஸ் ஒரு 8 டேபிள் ஸ்பூன் போல் ஊற்றிங்க. ஊற்றிட்டு அதில் நல்லா கிளறி விட்டு ஒரு அரை ஸ்பூன் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் போட்டு கரைச்சி அதில் ஊற்றுங்க. திக்னஸ் கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்ச அந்த கேபேஜை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. சூப்பராக இருக்கும் பாருங்கள். மிக்ஸ் பண்ணி அப்படியே வருது பாருங்கள். இதை அப்படியே பசங்களுக்கு எடுத்து நம்ம சர்வ் பண்ணோம்னு வச்சிங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளை திருப்பி திருப்பி நம்மளை கேட்பாங்க செஞ்சு கொடுங்கன்ட்டு. அவ்வளோ அருமையான டிஷ், சூப்பர்.